அம்மாக்கு ஃபோன் பண்ணி அந்த விஷயத்த சொல்ல வேண்டியதுதான்.
மாதவி இந்த நேரத்துல எதுக்கு கூப்பிடுறா இவ? சொல்லு மாதவி.
மா, அந்த தனம் செத்துட்டாமா.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாமா, அவ பத்மினியோட அப்பா அம்மா போட்டோவை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு என்னை காட்டி கொடுக்கறேன்னு கிளம்பி போனா. எனக்கு வேற வழியே தெரியல, அதனாலதான் தீனா கிட்ட சொன்னேன்.
ஐயோ, அவளை தீனா கொன்னுட்டானா?
அதுக்கு முன்னாடியே ரோட கிராஸ் பண்றப்ப ஆட்டோல அடிபட்டு செத்துட்டா.
அம்மா, நல்லதா போச்சுடி. நல்ல வேலை ஒரு தொல்லை ஒளிஞ்சுதுடி. ஆனா அவ ஒளிச்சு வச்சிருக்கிற போட்டோ?
அதான் எங்க வச்சிருக்கான்னு தெரியலம்மா. நான் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்ல. அது பவித்ராவுக்கோ பாண்டியனுக்கோ கிடைச்சிட்டா சிக்கல் ஆயிடும். அதே போட்டோவை அச்சு அசலா பத்மினி வரைஞ்சு பாண்டியன் வீட்டுல வச்சிருக்கா. அது தேவோ பாட்டியோ பாத்துட்டாங்கன்னா ரொம்ப சிக்கலாயிடும்.
ஏய், அவங்க எதுக்கடி பாண்டியன் வீட்டுக்கு போறாங்க? இந்த பாரு, தனம் மறைச்சு வச்சிருக்கிற போட்டோ வெளியில வந்திருக்கணும்னா இந்நேரம் வந்திருக்கணும். அதனால அத பத்தி நீ ஒண்ணும் கவலைப்படாத. பத்மினி வரைஞ்ச படம் உன்னை உறுத்துச்சுன்னா தீனா கிட்ட சொல்லி அதை எப்படியாவது அங்கிருந்து திருடிட சொல்லு. இந்த பார், இந்த பத்மினிய நான் பாத்துக்கறேன். இவளை தவிர உன்னை காட்டி கொடுக்க போற ஒரே ஆதாரம் அங்க இருக்கிற போட்டோவும் பத்மினி வரைஞ்ச படமும் தான். அதை எப்படியாவது கைப்பத்தி அழிச்சிட்டோம்னா அப்புறம் அந்த வீட்டுக்கு நீ தாண்டி ராணி.
சரிம்மா, நீ சொன்னபடி என்ன செய்ய முடியும்னு பாக்குறேன்.
ஏய் மாதவி, கல்யாண தேதி நெருங்கிக்கிட்டு இருக்கு, அதை தடுக்க என்னடி பண்ண போற?
அதுக்கான வேலைகளை நான் ஆரம்பிச்சிட்டேன். தீனா ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கான். அதுபடி செத்துப்போன தனத்தை வச்சு பவித்ராவுக்கு எதிரா நெருப்ப கொளுத்தி விட்டுட்டேன். அது சீக்கிரமே பத்திக்கிட்டு எரிய போகுது.
அதுல பவித்ராவே எரிஞ்சு சாம்பலா தான் போக போறா.
மாதவி, நீ சாகடிக்க போனது பவித்ராவல்ல, தேவ.
ஆனா பவித்ரா இடத்த காலி பண்ணினாதானே அந்த இடத்துக்கு நான் போக முடியும். அப்பதானே அந்த தேவ சாகடிக்க முடியும். அதுவும் ஒரே நாள்ல இல்லம்மா, தினம் தினம்.
ம்
மா, பவித்ராவுக்கு எதிரா வீட்ல கொளுத்தி போட்டது மட்டும் இல்லம்மா, ஆபீஸ்லயும் நான் பத்த வச்சுட்டேன். தேவுக்கு பக்கபலமா இருக்கிற பவித்ராவ அப்புறப்படுத்திட்டேன்னு வை, அதுக்கப்புறம் தேவ அழிக்கிறது சுலபம்.
ம் கரெக்ட் மாதவி, எல்லாம் சரிதாண்டி. பவித்ராவை பத்தி நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தா அவளும் கில்லாடிதான். அவளுக்கு உன் மேல சந்தேகம் வந்து அவன் உனக்கு எதிரா ஏதாவது செஞ்சிட்டானா இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிடுமேடி. தபார், அந்த பவித்ரா விஷயத்துல நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், புரிஞ்சுதா?
புரியுதுமா. ஒருவேளை நான் தோத்து போற நிலைமை வந்தா தேவ தினம் தினம் சாகடிக்கணுங்கிறத விட்டுட்டு ஒரே நொடியில அவன் கதையை முடிச்சுட்டு கிளம்பி வந்துருவேன். உன் பொண்ணு இங்க எதுக்காக வந்தாலும் அத முடிக்காம திரும்ப மாட்டா.
ம்,
போதுமா?
அப்படி சொல்லுடி என் சிங்கக்குட்டி நானா. டேய் தேவ், உன்னை அழிக்காம விட மாட்டாடா என் பொண்ணு. கண்டிப்பா உன்னை அழிப்பாடா. உன்னை அழிப்போண்டா நாங்க. நெருங்கிட்டோம்டா, இன்னும் கொஞ்சம் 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 தூரம் தான்டா, உன்னை நெருங்கிடுவோம்டா. அநியாயமா உன்னால என் பொண்ணு போயிட்டா. அதுக்காக பழிக்கு பழி உன்னை நாங்க பழி வாங்காம விட மாட்டோம்டா, விட மாட்டோம்.
மாப்ள,
பாட்டி,
நிஷா குட்டி இறங்கு.
நிஷா குட்டி, வா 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 நிஷா குட்டி,
சித்தி, பாட்டி
நல்லா இருக்கேடா செல்லம்.
நல்லா இருக்கேன் பாட்டி.
மாப்ள, நீங்க என்னதான் திட்டினாலும் சத்தம் போட்டாலும் வராதீங்கன்னு சொன்னாலும் எங்களால உங்களையும் பேத்தியும் பார்க்காம இருக்க முடியல. அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கலான்னு இங்க வந்தோம். மாப்ள, நிஷாவுக்கு பிடிக்குமேன்னு பால்கோவா செஞ்சு கொண்டு வந்தோம் மாப்ள. அதை கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிடலான்னு தான் வந்தோம்.
நீங்க வீட்டுக்கு வரலாமே அத்தை.
இனிமே நாங்க அந்த வீட்டுக்கு வர்றதுல அர்த்தமே இல்ல மாப்ள. என்னடா இப்படி சொல்றேனேன்னு கோச்சிக்காதீங்க.
உங்க அம்மாவும் தங்கச்சியும் அந்த அளவுக்கு எங்களை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க. நாங்க யாரு மாப்ள? உங்க சொந்தம் தானே. எதுக்காக அவங்க எங்களை வெறுக்கணும்? வேத்த ஆள் மாதிரி எதுக்காக எங்களை நடத்தணும்? நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறது பாசத்தையும் அன்பையும் மட்டும்தான் மாப்ள. அப்படி இருக்கும்போது
அத்தை, எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் எனக்கு உங்கள் மேலே கோவம் என்னன்னா, அவங்க குணம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் அவங்கள நம்பினது தான். பத்மினியை விரட்டணும்னு நீங்களும் தப்பான காரியத்துக்கு உடன்பட்டது தான். பத்மினி நல்ல விதமாக என்கிட்ட சொல்லிட்டு ஆசிரமத்துக்கே போயிருந்தா நான் நிம்மதியாக இருந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு பத்மினி எங்கே போனாங்கன்னே தெரியல, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னும் தெரியல. பாவம், எனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் உதவி பண்ண வந்தவங்க இன்னைக்கு என்ன மாதிரியான இக்கட்டான நிலைமையில இருக்காங்கன்னு தெரியல. அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க பாட்டியை கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். இதை எதையும் நிறைவேற்ற முடியாத குற்ற உணர்ச்சியில் நான் இருந்துட்டு இருக்கேன். அவங்க ஏதாவது ஆபத்தில் இருந்தா அவங்கள காப்பாற்ற முடியாத இக்கட்டான நிலைமையில இருக்கேன். பத்மினி எனக்கு செஞ்ச உதவியை நினைச்சு பார்க்காம அவங்க மனசை வேதனைப்படுத்தி அவங்க நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாயிட்டீங்களா அத்தை. என் பொண்ணுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருந்தேன். அதை என் அனுமதி இல்லாம நீங்களும் எங்க அம்மாவும் சேர்ந்து எப்படி கலைச்சி விட முடியும்? இதோ பத்மினியை காணமே, நீங்களும் எங்க அம்மாவும் பொறுப்பேற்றுப்பீங்களா? அடுத்து கவிதாவை எனக்கு கட்டி வைக்கணும்னு தாம்பூல தட்டோட வந்தீங்களே, அதை என்னன்னு சொல்றது? கேட்டா எங்க அம்மாவும் தங்கச்சியும் வீடேறி வந்து பொண்ணு கேட்டதா சொல்லுவீங்க. அவங்க சொன்னா நீங்க ஏன் அத்தை யோசிக்கல? எனக்கு இவளை கட்டி கொடுத்து இப்பவே குடும்ப பாரத்தை சுமக்கணும்னு இவளுக்கு என்ன தலையெழுத்து இருக்கு? படிச்சிருக்கா, மேலே படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் படிக்கட்டும், வேலைக்கு போகணும்னாலும் போகட்டும். இவளுக்கு ஏற்ற ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அதை விட்டுட்டு எனக்கு போய் இவளை, அத்தை நீங்க தேவையில்லாத காரியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை. எனக்கு போய் இவளை, அத்தை நீங்க தேவையில்லாத காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அத்தை. சரி, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. இனி நடக்க வேண்டியது என்னன்னு பார்ப்போம்.
அத்தை, அன்னைக்கு ஏதோ கோபத்தில் திட்டுனேன், வீட்டுக்கும் வராதீங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா மாப்ள? நீங்க எங்களை மன்னிச்சு முகம் கொடுத்து பேசுவீங்கன்ற நம்பிக்கையில தானே நாங்களே இங்க வந்தோம். நிஷா குட்டி, இந்தாடா இது சாப்பிடு. உனக்காக பாட்டி செஞ்ச பால்கோவா இந்தா. ஆ ஆ, உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி.
சரி, பாக்ஸ் அப்பா கிட்ட கொடுத்து விடுறேன். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் இத சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுறேன் பாட்டி.
ஆ கொடுங்க அத்தை. சரிங்க அத்தை, இவளை ஸ்கூலில் விட்டுட்டு நான் கிளம்புறேன். எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ம் சரி, வரேன் கவிதா.
சரிங்க மாப்ள,
ம், சரிங்க மாமா.
வாடா செல்லம்,
பாய் பாட்டி.
பாய்.
பாய் சித்தி.
பாய்.
வா போகலாம்.
என்னடி மாப்ள உனக்கு வேற இடத்துல வரன் பாக்கலான்னு சொல்றாரு?
அவர் அப்படிதாம்மா சொல்வாரு. ஆனா அவர் மனசு மாத்திர காலமும் வரும். அது வரைக்கும் நான் காத்துட்டு இருந்து தானே ஆகணும்.
என்ன சொல்லி கொடுக்கறது? மாமா, மாமா, நீங்க கிங், பவித்ரா குயின். ச்சே, இதெல்லாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. மாதவி, என்னைக்குமே நீதாண்டி குயின். எப்படி தேவ கவுக்குறன்னு பாரு. மாமா, குட் மார்னிங்.
Good morning.
இந்தாங்க,
என்னது?
பவித்ராவுக்கு JMD post கொடுக்கறதா சொல்லி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருந்தீங்கல்ல. அப்புறம் பவித்ராவுக்கு எல்லாத்துலயும் ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதா சொல்லி அதுக்கான டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ண சொல்லியிருந்தீங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி லாயர் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த வீக்கெண்ட்ல மீட்டிங் போட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணி பவித்ராவை JMD போஸ்ட்ல உட்கார வைக்கணும். அதை உங்ககிட்ட ஞாபகப்படுத்த தான் இந்த ஃபைலை கொண்டு வந்தேன். என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? உங்க பார்வைக்கு எனக்கு அர்த்தம் புரியுது. எனக்கு என்ன பவித்ரா எதிரியா? நான் என்னைக்கும் அவளை என் ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன்.
பவித்ரா என்ன வெறுத்தா கூட நான் அவகிட்ட பாசத்தை காட்டதான் செய்வேன். என்னைக்கு அவ கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வருவான்னு நான் அவளா காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? பவித்ரா வந்துட்டா அவதான் இங்க எல்லாமே. இந்த வீட்ல தேவ் மாமா கிங்குனா பவித்ரா குயின். பவித்ராவை உயிருக்கு உயிரா காதலிக்கிற உங்க காதல் ஜெயிக்கணும். உங்க கல்யாணம் கிராண்டியரா நடக்கணும். நீங்க ரெண்டு பேரும் எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். அத பார்த்து நானும் பாட்டியும் சந்தோஷப்படணும். அதான் என்னுடைய ஒரே ஆசை.
மாதவி, பாத்தியாடா என் பேத்தி எப்படியெல்லாம் பேசுறான்னு பாத்தியா? இவ என் பேத்தியே இல்லைன்னு சொன்ன. டேய், ஒரு நாள் ஒன்னு இந்த வீட்ல இவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்னு கெடுலாம் வச்ச. இப்ப புரியுதா என் பேத்தியோட நல்ல குணம் என்னன்னு?
உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்ட பவி தனத்தை யூஸ் பண்ணிக்க பார்த்தான்னு சொல்லிட்டு அதை துளியும் உன் மனசுல வச்சுக்காம அவளுக்கு எல்லாம் கிடைக்கணும், அவளும் நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே. You are really great. உண்மையிலேயே மாதவி, இப்படி ஒரு மாற்றத்தை உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆம், இங்க பாரு, இன்னும் பவித்ரா உன்னை வெறுக்கிறதா நீ நினைக்க வேண்டாம். இந்த பார் மாதவி, எனக்கு பவியை பத்தி நல்லாவே தெரியும். தன்னோட இயல்பை மீறி அவன் நடந்துக்கிறானா பொசசிவ்னஸ், ஈகோன்னு ஏதாவது காரணம் இருக்கலாம். எல்லாம் போக போக சரியாயிடும். Okay, don't mistake. நீ சொன்னபடியே இந்த வீக்கெண்ட்ல பவிய ஜேஎம்டி ஆக்கிடலாம். ஓகேவா?
ம் பாட்டி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் ரூமுக்கு
ம், <laughs>
சரிம்மா.
போறேன்.
ஓகே.
தேவ், உன் கல்யாணம் முடிஞ்ச கையோட மாதவிக்கும் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். ம்.
அதுக்கு என்ன பாட்டி, ஜாம் ஜாம்னு நடத்திடுவோம்.
நீ பாக்குறவன கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தவா நான் இங்க வந்திருக்கேன்? ம்ஹும். ஏ தேவ், நான் உன்னை அழிக்க வந்திருக்கேன்டா. பவித்ராவை பத்தி என்ன சொன்னாலும் அவ மயக்கத்துல இருந்து வெளியில வர மாட்டேங்கிறானே. வர வைக்கிறேன். நான் ஓய மாட்டேன்டா. அவளை வெறுத்து நீயே விரட்டுற மாதிரி பண்றனா இல்லையான்னு பாரு. வரேன், ஆபீஸ்க்கு வந்து என் வேலைய காட்டுறேன்.
பவித்ரா,
ஆ, வாங்க பாண்டியன்.
உங்களை இங்கே எதுக்கு வர சொன்னேன்னா,
சொல்லுங்க பாண்டியன், எதுக்கு வர சொன்னீங்க?
நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து தனம் ஆக்சிடெண்ட்டில் இறந்துருந்தாலும் அதுக்கு பின்னாடி மாதவியுடைய நெருக்கடி இருக்குமோன்னு நீங்கள் சந்தேகப்பட்டீங்க. நான் தேவ ஸ்டேஷனுக்கு வர வச்சு மாதவி விஷயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு அவர் பவித்ரா உங்களை மீட் பண்ணாங்களான்னு கேட்டார். ஆமான்னு சொன்னேன். அவருக்கு தனம் உங்களை சந்தித்தது கூட தெரிஞ்சிருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். தனம் சொன்னதா மாதவி சொன்னாலாம்.
தனம் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்ல. அப்போ தனத்தை மாதவி வேவு பார்த்திருக்கா. அவ என்ன சந்திச்சத பார்த்து வீட்ல காணாம போன போட்டோவ எங்க என்கிட்ட கொடுத்துருவாளோன்னு பயந்து போட்டோவை கேட்டு மாதவி தனத்தை விரட்டி இருக்கணும். அந்த பதட்டத்துல ஆக்சிடென்ட்ல பாவம் தனம் இறந்திருக்கணும்.
ஆனால் மாதவி பற்றி எந்த குறையும் தேவ்கிட்ட சொல்ல முடியல பவி. அவருக்கு மாதவி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு. அவர் அவளை முழுசாவே நம்புறாரு. ஆஃபீஸில் நீங்கள் மாதவியை திட்டுறதா கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததா சொன்னார். உங்கள் சச்சரவில் மனசு கஷ்டப்படுறதா சொல்லி மாதவியை நீங்கள் நம்பணும், அவளை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கணும்னு என்னை உங்ககிட்ட சொல்ல சொன்னார்.
மாதவி அவ்ளோ திறமையா தன்னோட விளையாட்ட விளையாடுறா. எனக்கும் தேவுக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் நடத்த விட மாட்டேன்னு என்கிட்ட ஓப்பனா சவால் விடுறா. இத நான் எப்படி தேவ்கிட்ட சொல்லி புரிய வைக்க போறேன்னு எனக்கு தெரியல. நான் ஆபீஸ்ல மாதவியே திட்டவே இல்ல. சோ எனக்கு எதிரா ஆபீஸ்லயும் அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் மாதவி பண்றது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா அவ என்ன மொத்தமா காலி பண்ணிடுவான்னு எனக்கு தெரியுது.
ஆமாம் பவித்ரா, இதை பற்றி உங்ககிட்ட பேசணுன்னு தான் வர சொன்னேன். மாதவியை நேரடியாக மோதி ஜெயிக்கலாம். அதிரடியாக சில ஆக்ஷன் எடுத்தால் அவளை காலியே பண்ணிடலாம்.
ஆனால் நீங்கள் தேவுடைய பந்தத்தை இழக்க வேண்டியது வரும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கணுங்கிறது தான் மாதவியுடைய திட்டமும். மற்ற எல்லார்கிட்ட இருந்தும், முக்கியமாக உங்ககிட்ட இருந்தும் தேவ தனிமைப்படுத்தணுங்கிறது தான் அவளோட திட்டமே. அவளோட அந்த சதிக்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்கணும்னா மாதவி வழியிலேயே போய் நீங்கள் அவளை காலி பண்ணணும். அவளுடைய விளையாட்டை நீங்கள் மாதவிக்கு எதிராகவே விளையாடணும். இதுக்கப்புறமும் நியாயம், தர்மம், நேர்மையான வழின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி அவள் உங்களை காலி பண்ணிடுவா. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவளை காலி பண்ணணும். அவளோட சதியை மீறி உங்கள் கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடியணும். நீங்கள் அந்த வீட்டுக்கு மருமகளாக காலடி எடுத்து வைக்கணும். உங்கள் கல்யாணத்தில் ஒரு சிக்கல்னா உங்கள் அப்பாவுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவருக்காகவாவது நீங்கள் மாதவியுடைய சதியை முறியடிச்சே ஆகணும். அவளை நீங்கள் ஜெயிச்சே ஆகணும் பவித்ரா.
ஆமா பாண்டியன், எப்ப நமக்கு உதவுறதுக்காக தனங்கிற ஒரு நல்ல லேடி மாதவியால இறந்தாங்களோ, பத்மினிங்கிற ஒரு நல்ல பொண்ணு காணாம போனாங்களோ, அப்பவே நான் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். பத்மினியை தேடி கண்டுபிடிக்கவும் தனம் இறந்ததுக்கு ஒரு நியாயம் கிடைக்கவும் நான் மாதவிக்கு எதிரா ஆயுதம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த நிமிஷத்துல இருந்து அவளை அழிக்கணுங்கிற முடிவை நான் எடுத்துட்டேன். இந்த பவித்ரா யாருன்னு நான் அவளுக்கு உணர்த்துறேன்.